ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து gated கம்யூனிட்டியில் நிறைய வீட்டு ஓனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கிரகப்பிரவேசம் ஆயிடுச்சு, இந்த வீடு கிரகப்பிரவேசம் ஆயிடுச்சு, அதே மாதிரி இந்த வீடு கிரகப்பிரவேசம் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக கிரகப்பிரவேசம் வந்து எல்லாமே வந்து ஆள் வர போகிறாங்க. ஸோ இதில் வந்து அவைலபிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1022 square feet of லேண்டில் கட்டின வீடு தான். நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு வந்து இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 crore and 25 lakhs வரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு நார்த் ஃபேஸிங்கில் வருங்க. ஸோ இதில் இந்த வீடு, இந்த ரெண்டு வீடும் அவைலபிள் இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் வரும். ஸோ ஈஸ்ட் வேணுனாலும் ஈஸ்ட்டில் இருக்குது, நார்த் வேணாலும் நார்த்தில் இருக்குது, சவுத் வேணாலும் சவுத்தில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.